K J C நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு சின்ன சின்ன கதைகளை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளே லிஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்கிறோம். இதிலேருந்து தொடர்ந்து பிள்ளைகளுக்கு தேவையான சின்ன சின்ன கதைகள் சொல்லிக்கிட்டே இருப்போம். பிள்ளைகளுக்கு போட்டு காமிங்க, அவங்களும் பார்த்து இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட கதைகளை கேட்டு சந்தோஷமாக ரசிக்கட்டும். ஒரு ஊரில் ஒரு ரிஷி ஒருத்தர் வந்தார். வந்தவர் என்ன பண்ணுறாரு, நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு சிந்தனையோட அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு சில கதைகள்லாம் சொல்கிறாரு. அப்போ சொல்லும்போது அப்போது எதிர்காலத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு கணிப்பு ஒன்று கணிச்சு சொல்கிறாரு. அப்போ சொல்லும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு அடுத்த ஒரு பன்னெண்டு வருஷத்தில் இந்த பகுதியில் மழை பெய்யாது. அப்படி மழை பெய்யாததுனால நாட்டு மக்கள்லாம் ரொம்ப வறுமையில் சிக்குவாங்க அப்படின்றதுக்காக அந்த கதையை சொல்கிறார். அப்போ சொல்லும்போது அப்போ மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இவர் ஏதாவது ஒன்று சொல்லி நம்மகிட்ட ஏதாவது பண்ணிட்டு இருக்காரு, இதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, மழை பெய்யாத கூட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஏளனமாக பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது இவர் சரி, மக்களுக்கு வந்து ஒன்றும் புரிதல் இல்லை, ஆகையினால நாம் செய்ய வேண்டிய வேலையை செய்வோம் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஆடு வளர்த்துட்ருக்காரு. அந்த ஒரு அந்த ஊர்லேயே ஒரு சின்னதாக ஒரு குடிசையை போட்டு ஆடுங்களை வளர்த்துட்ருக்காரு. அந்த ஆடுங்களுக்கு என்ன பண்ணுறாரு, கட்டி போட்டு எருக்கஞ்செடியை கொண்டாந்து போடுறாரு. அப்படி அந்த எருக்கஞ்செடியை போட்டால் அந்த ஆடுங்க தின்னாமல் என்ன பண்ணுது, கத்தி கிடக்குது. போகிற வர ஜனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, பார்த்து பார்த்து இது என்ன இது, இது இந்த பைத்தியக்காரன் இந்த மாதிரி ஆட்டை கட்டி போட்டு எருக்கஞ்செடியை கொண்டாந்து போடுறானே, இந்த எருக்கஞ்செடியை எப்படி இந்த ஆடுங்க சாப்பிடும்? இவர் பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, நான் பைத்தியக்காரன் இல்லை, நீங்கள் தான் பைத்தியக்காரன், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியாது, பிற்காலத்தில் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படியே என்ன பண்ணுறாரு, அந்த இப்போ ஆடை கட்டி போட்டு டெய்லி எருக்கஞ்செடியை மட்டும் போட்டு போட்டு இது பண்ணிகிட்ருக்காரு. அது ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்தது, மூணாவது நாள் அது தின்ன ஆரம்பிச்சிருச்சு அந்த ஆடு. அந்த எருக்கஞ்செடியை சாப்பிட்டு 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 அதுக்கு உடம்பு ஊறல் எடுத்து போயிட்டு செவுத்துல போயிட்டு உராசின்னு இது பண்ணிகிட்டு இருக்குது. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கு இதே பழக்கம் பண்ணிட்டாக்கா இது சா சாப்பிட்டு வளர ஆரம்பிச்சிடும் அப்படின்றதுக்காக அந்த எருக்கஞ்செடியவே போட்டுட்ருக்காரு. அதை போட்டுட்டு போட்டுட்டு அது ஆடுங்களை வளர்த்துக்கிட்டே இருக்கார். ஒரு பக்கம் என்ன பண்ணுறாரு, இந்த நெல் புல்லு இருக்குது இல்லையா, அந்த நெல் புல்லை கொண்டாந்து சாணி ம மண் இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு அதை செவுரு வச்சு எழுப்புறாரு. இது என்ன அந்த பைத்தியக்கார ஆள் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கானே போகிறானே ஆளான்னு பார்த்துட்டு ஜனங்க எல்லாம் திட்டிகிட்டே இருக்கிறாங்க. அவங்க திட்டுறவங்க திட்டுட்டு வந்துட்டு இவர் பாட்டில் அவர் செய்ய வேண்டிய வேலையை அவர் செஞ்சுட்டே இருக்கார். அப்படி செவத்தெல்லாம் கட் வச்சு எழுப்பி அது மேலே கூரையை போட்டு பனை ஓலையை போட்டு கூரையை போட்டு அவர் அந்த இடத்துல தங்கிட்டு இருக்காரு. காலம் போச்சு. காலம் போக போக என்ன ஆச்சு அப்படின்னா மழை ப படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்தது. குறைஞ்சினே வந்து ஒரு காலகட்டத்தில் மழையே இல்லாத அளவுக்கு ஆகிப்போச்சு. பயிர் வைக்கிற அளவுக்கு வழி இல்லை, ஆடு மாடுகளுக்கு தண்ணி இல்லை. இப்படி பல குழப்பங்கள்லாம் அந்த நான் ஊர் உள்ளார ஏற்பட்டு போச்சு. அப்படி ஏற்பட்டதுனால மக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரை விட்டே காலி பண்ணின்னு போகிறாங்க. அப்படி போகும்போது அப்போ இவர் சொல்கிறாரு, எல்லா ஜனங்களும் போகிறத பார்த்துட்டு நான் அதுக்கு தான் சொன்னேன், எதிர்காலத்தை நோக்கி தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன், நான் நீங்கள் கேட்கல அப்படின்னு சொல்கிறாரு. இவன் பைத்தியக்காரன் ஏதாவது சொல்லி காட்டுன்ட்டு அவங்க பாட்டில் கிளம்பி போயினேன்ட்டாங்க. போனவங்க ரொம்ப நா ரொம்ப காலம் ஆச்சு, ஊர் ஊர் உள்ளாரே வரலை. அதே மாதிரி காஞ்சி போய் பூமியெல்லாம் வெடித்து எங்கேயுமே தண்ணி இல்லாத அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போ இவர் மட்டும் என்ன பண்ணுறாரு, இந்த ரிஷி அந்த ஆட்டுக்கு எப்பயும் போல் எருக்கஞ்செடி, தண்ணி இல்லைனாலும் வளரக்கூடிய செடி எருக்கஞ்செடி, அந்த செடிங்களை கொண்டாந்து போட்டு போட்டு மேய விட்றாங்க. அந்த ஆடு நல்லா மேய்ஞ்சிட்டு சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்குது. அதை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுது, அந்த செவுத்துல வந்துட்டு உராசுது. அப்படி உராசும் போது அதுலேருந்து அந்த நெல் புல்லு உராசி அரிசியாக கொட்டுது, அரிசியும் மண்ணுமா கொட்டுது. டெய்லி பெருக்கி பெருக்கி கூட்டி அந்த அரிசியை ஒரு வேளை கஞ்சி வச்சு சாப்பிட்டுட்டு அவர் நிம்மதியாக இருந்துகிட்ருக்கார். ஆடும் செழிப்பாக இருக்குது, அவரும் செழிப்பாக இருக்கார். அன்னைக்கு எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி ஆனால் அவர் அன்னைக்கு இருந்துகிட்ருக்கார். அது காலம் ஓடிட்டே இருந்தது. ஒரு சில காலங்கள் கழிஞ்சதுக்கப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சது அந்த ஊர் உள்ளார. மழை பெய்ய ஆரம்பித்த உடனே நல்லா பச்சை பச்சைன்னு செடி குளம் குட்டைகள்லாம் நிரம்பி வழிய ஆரம்பிச்சது. ஊருக்கு சரி நம்ம மழை பெஞ்சிருக்குதே, ஊர் உள்ளார எப்படி இருக்குதுன்னு போய் பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு ஒரு ஜனங்களாக ஊர் உள்ளார வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அன்னைக்கு எப்படி பார்த்தோமோ அதே மாதிரியே இந்த ரிஷி இருந்துக்கிட்டு இருக்கார். அப்போது அவங்க எல்லாரும் சந்த ஒரு ஆச்சரியத்தோட வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு, நீ மட்டும் எப்படி இந்த அளவுக்கு இருக்கிற அப்படின்னு. நான் தான் அன்னைக்கே சொன்னேன், எதிர்காலத்தில் வந்து மழை இருக்காது, அதனால் நீங்கள் என் பேச்சை கேளுங்கன்னு சொன்னேன், நீங்கள் கேட்கல. கேட்காத நீங்கள் போனீங்க, போயிட்டு லோல் பட்டு லுங்கி இப்போ வந்திருக்கீங்க, இப்போ மழை வந்திருக்குது, இப்போ சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஷி சொல்லி முடிக்கிறார். இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க எல்லாரும்? இதில் கதையில் மூலக்கருத்தே என்ன அப்படின்னா, அடுத்தவங்க யார் என்ன சொன்னாலும் அதை என்ன சொல்கிறாங்கன்றத காதில் செவியில் வாங்கி அதை சிந்தனை பண்ணி பார்க்கணும், செயல்படுத்தணும்.
இந்த கதையோட கருத்து, எதிர்காலத்தை பற்றி முன்னெச்சரிக்கையாக தெரிஞ்சு செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது.